Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாளை தைப்பொங்கல், தைத்திருநாள், உழவர்கள் திருநாளாகிய தைப்பொங்கல் திருநாள் நாளைய நாள் தாயமெங்கும் நடைபெற இருக்கின்றது. அதற்கு முதல் நாளாகிய இன்று தைப்பொங்கல் வியாபார நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கின்றன என்பது பற்றிய காணொளியாக இந்த காணொளி அமைகின்றது. திருநெல்வேலி சந்தையிலும் மருதனார்மடம் சந்தையிலும் தைப்பொங்கலுக்கான வியாபார நடவடிக்கைகள் எவ்வாறு களைகட்டியிருக்கின்றது என்பது பற்றிய காட்சிகளை இன்றைய காணொளியில் பதிவு செய்கின்றேன். பாருங்கள், தைப்பொங்கல் நாள் வியாபார நடவடிக்கைகள், தைப்பொங்கல் பொருட்கள் எவ்வாறான வர்த்தக நடவடிக்கை நடைபெறுகிறது என்பது பற்றிய காட்சிகளை தற்போது தரிசிப்போம். திருநெல்வேலி சந்தையில் பொங்கலுக்கான நிகழ்வுகள் களை கட்டுகின்றது. பானைகள், பொங்கல் பானைகள் திருநெல்வேலி சந்தையில் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. பொங்கலுக்கான ஏற்பாடுகள் யாழ்குடா நாட்டில் களை கட்டியிருக்கின்றது. அந்த வகையில் திருநெல்வேலி சந்தையில் இன்று திருநெல்வேலி சந்தையில் இன்றைய காட்சிகள் பொங்கலுக்காக மக்கள் பொங்கல் பொருட்களை கொள்வனவு செய்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. பொங்கல் விற்பனைகள் கோலாகலமாக களை கட்டியிருக்கின்றது. பழங்கள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. திருநெல்வேலி சந்தையில் பழங்கள் இவ்வாறு காணப்படுகின்றது. அண்ணா, பானை என்ன விலை போகுது? பானை பானை என்ன விலை? என்ன விலை? 600 ரூபா 700 ரூபா போகுது பானை இன்றைக்கு. திருநெல்வேலி சந்தையில் வெடிகள் விற்பனை செய்கின்ற கடை, வெடிகள் அடுக்கி இருக்கின்றது. தைப்பொங்கலுக்கான வெடிகள் இங்கு விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. தைப்பொங்கலுக்கு தேவையான, பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் இக்கடையில் கிடைக்கின்றது. பொங்கலுக்காக வீதியோர கடைகள், வீதிகள் எங்கும் பொங்கல் பொருட்கள் விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. திருநெல்வேலி சந்தையில் வீதியோரத்தில் தைப்பொங்கலுக்கான பொருட்கள் விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. மக்கள் பரபரப்பாக பொருட்களை கொள்வனவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். தைப்பொங்கல் பொருட்கள் விற்பனையாகின்றது. வியாபார நடவடிக்கைகள் மிகவும் பரபரப்பாக இடம்பெறுகின்றது. நாளை பொங்கல் திருவிழா, பொங்கல் கொண்டாட்டங்கள் நாளை இடம்பெறவிருக்கின்ற வேளையில் பொங்கலுக்கு முதல் நாளாகிய இன்று திருநெல்வேலி சந்தை இவ்வாறான காட்சிகள் பதிவாகின்றது.
தம்பி பானை என்ன விலை? பானை என்ன விலை? திருநெல்வேலி சந்தை எங்கிலும் கடைகளில் பொங்கல் பொருட்களை விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றது. ஆடியபாதம் வீதியில் இந்த விற்பனை நிலையங்கள் காணப்படுகின்றது. என்னென்ன எல்லா கடைகளிலும் வடிகள், எல்லா கடைகளிலும் பொங்கலுக்கான பொருட்களை விற்பனை செய்து கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. பொங்கல் பொருட்கள் மலிவாக கிடைக்கின்றது. பழக்கடை அண்ணா, பழங்கள் என்ன விலை போகுது? ஆ,
200 100 300
மாம்பழம் என்ன விலை இது?
200 ரூபா. அது 200 ரூபா படுத்துடலாம்.
ஆ,
ஆ அது 200 ரூபா படுத்துடலாம்.
மாம்பழம் 200 ரூபா. விளாம்பழம், இந்த மாம்பழம், தோடம்பழம்,
பிராமணன் 150. அது 100 ரூபா போடலாம். அதை ஒன்று 30 ரூபா படுத்துடலாம்.
இந்த மாம்பழம்.
150 ரூபா படுத்துடலாம்.
கரும்பு என்ன விலை போகுதுண்டே? கரும்பு
கிளம்பு இது 100 ரூபான்னா அந்த கட்டு வந்து 1000 ரூபா.
ஒரு கட்டு, அந்த கட்டு மரங்களோ மரத்தோட 1000 ரூபா.
ஓ அது 1000.
இந்த வியாபாரம் எப்படி இருக்கு?
இன்றைய வியாபாரம் பிரச்சனை இல்லை, போய் கொண்டு இருக்கு.
பொருட்கள் மலிவா இருக்கு, விலையா இருக்கு? அன்றைக்கு மலிவா இருக்கு.
இல்லை, இன்றைய நல்ல மலியாக இருக்குது. ஆ
பொங்கல் இன்றைக்கு களைகாட்டு நாளைக்கு எத்தனை வியாபாரிகள் இருக்கு?
நாளைய கரகாட்டம் பொங்கல். இதுக்கு நிறைய பேர் இருக்கு. இந்த முறை கூடி போச்சு ஜனம் எல்லாம் கூடிட்டுனா இந்த முறை அப்படி 100 பேருக்கிட்ட இருக்கணும்.
இந்த மாதிரி வியாபாரிகள் கூடிட்டு எத்தனை வியாபாரிகள் வரும்? 100 150 வியாபாரிகள் கிட்ட வியாபாரம் செய்கிறாரு.
ஆ ஆ ஆ சரியா.
நன்றி நன்றி. எங்கும் பொங்கலுக்கான பொருட்களே காணப்படுகின்றது. ஆடியபாதம் வீதியில் திருநெல்வேலியில் எல்லா கடைகளிலும் வீதியோரமாக பொங்கல் பொருட்கள் விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. கடையில் விற்பனையாகின்றது. பொங்கலுக்கு தேவையான தோரணங்கள் எல்லாம் கடையில் விற்பனையாகி கொண்டிருக்கின்றது.
சாவகச்சேரி நகரசபை மண்டபத்தில் 22ஆம் தேதி அதாவது 22/1.
அண்ணா இளநீ என்ன விலை போகுது? அண்ணா இளநீ, அண்ணா இளநீ, இளநீ 250 ரூபா போய் கொண்டிருக்கிறது. இளநீ. விளாம்பழம் என்ன விலை ஐயா? விளாம்பழம் என்ன விலை? 100 ரூபா. ஒன்று 100 ரூபாயா?
100 ரூபா.
ஆ, கரும்பு, கரும்பு என்ன விலை ஐயா? கரும்பு என்ன விலை? ஓ அண்ணா பானை என்ன விலை?
800 1300.
800ல இருந்து இருக்கு.
800ல இருந்து 1300.
1300 மட்டும் இருக்கு. பானைகள் 800ல இருந்து 1300 வரை விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது.
இப்போ 150ல இருந்து 200 250.
என்ன அகப்பை 150ல இருந்து 250 வரை அகப்பை இருக்கின்றது.
அதான்.
இது என்ன இல்லை? இல்லை இஞ்சியில் 100 ரூபாய் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
விளாம்பழம் என்ன விலை போகுது?
மாம்பழம் 100 ரூபா போகுது.
விளாம்பழம் 100 ரூபா, மாம்பழம் 300 ரூபா, கரும்பு 100 ரூபா போகுது.
மாம்பழம் 300 ரூபா. கரும்பு 100 ரூபா. வராட்டு மேடம், இங்கே உள்ள ஆடுற பார்க்கணும்.
உலக நாடு பார்க்கட்டுமே என்ன?
சுஜீவன் வணக்கம். அகப்பை என்ன விலை போகுது? அகப்பை இது 250 ரூபா. இந்த அகப்பாய் 200 ரூபா. ஆ, இது 150. 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா, மூணு விலையில இருக்குது. அது என்ன இஞ்சியில என்ன விலை? இஞ்சியில 100 ரூபா போகுது. அண்ணா வணக்கம். விளாம்பழம் என்ன விலை போகுது இன்றைக்கு? 50 ரூபா. இந்த கரும்பு துண்டு 150 ரூபா. இந்த மாம்பழம் தோரணம் என்ன விலை போகுது? தோரணம் 10 தோரணம் 150 ரூபா. திருநெல்வேலி சந்தையில் வர்த்தக நிலையத்தில் வர்த்தகம் கோலாகலமாக நடைபெற்றது. வியாபார நடவடிக்கைகளில் வாடிக்கையாளர்களும் வியாபாரிகளும் மிக தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். திருநெல்வேலி சந்தையில் பொங்கலுக்காக கரும்புகள் வாகனங்களில் வந்து இறங்குகின்றது. கரும்பு வாகனங்களில் வந்து திருநெல்வேலி சந்தையில் இறங்குகின்றது. அண்ணா அடுப்பு என்ன விலையா? பொங்கல் பானை அடுப்பு அடுப்பு 3 அடுப்பு 900 ரூபாய். ஒரு அடுப்பு 900 ரூபாய் விற்பனையாகின்றது. பொங்கல் பானை அடுப்பு ஒன்று 900 ரூபாய்க்கு விற்பனையாகின்றது. உழவர் திருநாளை முன்னிட்டு யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் அமைந்திருக்கின்ற வியாபார நிலையத்தில் பொங்கலுக்கான சிறப்பு விற்பனைகள் நடைபெறுகின்றது. பொங்கலுக்கான சிறப்பு விற்பனையாக அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் கூடி இங்கு பொருட்களை கொள்வன செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரே இடத்தில் அனைத்து பொருட்களையும் KKS வீதியில் அனைத்து பொருட்களையும் பலாலி வீதியில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது இவ்வர்த்தக நிலையத்தில்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.
உழவர் சந்தை வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தைப்பொங்கலை முன்னிட்டு மருதனாமடம் சந்தையில் பொங்கலுக்கான வியாபார நடவடிக்கைகள் பரபரப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தன.
KK வீதியில் மருதனாமடத்தில் தைப்பொங்கல் வியாபார நடவடிக்கைகள் மிகவும் கோலாகலமாக விறுவிறுப்பாக நடைபெறுகின்றது. பொங்கலோ பொங்கல் தைப்பொங்கல் அப்படியா? Okay okay. தைப்பொங்கல் வியாபார நடவடிக்கைகள் மருதனாமடம் சந்தையில் எவ்வாறு இருக்கிறது என்று பார்ப்போம். கிரிதரன் வணக்கம்.
வணக்கம்.
தைப்பொங்கலுக்கான வியாபார நடவடிக்கைகள் எப்படி போய் கொண்டிருக்கு?
நல்ல மலிவா போய் கொண்டிருக்கு.
உங்களோட இதில் பழங்கள் என்ன விலை போகுது?
கருத்த குளமா 100 ரூபா.
கருத்த குளமா 100 ரூபா.
ஓ, தோடம்பழம் 400,
தோடம்பழம் இந்த தோடம்பழம்
700.
ஆப்பிள் என்ன விலை போகுது?
அப்பள 400-500. மாதுளம்பழம் 700 ரூபா.
மாதுளம்பழம் 700.
ஓ, விளாம்பழம் 50 ரூபா.
விளாம்பழம் என்ன விலை போகுது? விளாம்பழம் இந்த மாம்பழம்
இந்த மாம்பழம் செம்பாட்டா 300.
செம்பாடு. கரும்பு என்ன விலை போகுது? கரும்பு 4 கரும்பு 500 ரூபா.
கரும்பு 400-500. ஓ,
பொருட்கள் என்ன மலிவா இருக்கா விலையா இருக்காங்க?
எல்லாமே மலிவு. சனத்துக்கு நல்ல மலிவு. இப்ப வந்திருக்காரு, இப்ப வந்தவர் தான் நல்ல மலிவா தாராரு.
மலிவா தானே? ஆ, நன்றி நன்றி. அம்மா வணக்கம். வெடி என்ன விலை போகுது? மருதனாமடம் சந்தையில் வியாபார நடவடிக்கைகள் பரபரப்பாக நடைபெறுகின்றது. இந்த வியாபார நடவடிக்கைகள் தைப்பொங்கலை முன்னிட்டு தைப்பொங்கலுக்கான பொங்கல் பொருட்கள் மிக மலிவான விலையில் மருதனாமடம் சந்தையில் காணப்படுகின்றது.
அடுத்த குழம்பு 100 ரூபாக்கா.
மருதனாமடம் சந்தையில் தைப்பொங்கலுக்காக வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்ற ராஜி அவர்களுடைய பழக்கடையில் பழங்களின் விலைகள் என்ன விலை காணப்படுகிறது என்பதை அவரிடமே கேட்டு பார்ப்போம்.
பொங்கலோ பொங்கல், வாங்கோ வாங்கோ வாங்கோ. பழக்கடையில பாருங்க, வெயிலுக்கு இருந்து சாகுற இடையில இதான் கூட்டம் இது. வாங்கோ.
இந்த மாம்பழம் என்ன விலை?
மாம்பழம் இது 50 ரூபா, அது 50 ரூபா.
இந்த கரும்பு?
இந்த கரும்பு துண்டு 50 ரூபா தான். இந்த பொங்கல் மேலே மாம்பழம் கருத்த குழம்பு 100 ரூபா.
இந்த மாம்பழம்? தோடம்பழம்
தோடம்பழம் இது 100 ரூபா, அது 50 ரூபா.
இது 50 ரூபா. விளாம்பழம் என்ன விலை போகுது?
மாம்பழம் 50 ரூபா, 50 ரூபா. பொங்கலுக்கு பாருங்க, வெயில் கறந்து சாகுறோம்.
இந்த மாதுளம்பழம் என்ன விலை?
மாதுளம்பழம் இது 500 ரூபா அண்ணா.
இந்த மாதுளம்பழம் இது 600 ரூபா.
இது 600 ரூபா. இது 700 ரூபா.
அது 700 ரூபா.
அக்கா தாக்கா.
கரும்பு என்ன விலை?
கரும்பு தண்டு தான் 50 ரூபா. தடியா கிடாக்கு 200 ரூபா.
முழு மரம் 200 ரூபா.
ஓ, ஒரு மரம் 200 ரூபா.
நன்றி நன்றி. வணக்கம். பொங்கல் வியாபாரம் எப்படி களைகட்டி இருக்குது?
இங்கே பரவாயில்லை, இந்த முறை கொஞ்சம் குறைவு தான்.
ஆ, பொங்கல் வியாபாரம் குறைவா இருக்கு. மருதனாமடம் சந்தையில் தைப்பொங்கலுக்கான பொருட்கள் மிகவும் மலிவான விலையில் விற்பனை ஆகின்றது. கரும்பு கரும்பு
கரும்பு 50 ரூபா.
என்ன மாதிரி பொருட்கள் மலிவா போகுதா?
எல்லாம் மலிவு.
மக்கள் வருகின்றார்களா தைப்பொங்கல் கொண்டாட்டத்துக்காக வியாபாரத்துக்கு?
ஒரு மக்களும் வரினம் இல்லையா? நீங்கள் தான் அனுசரிச்சு செய்து ஆக்களை அனுப்புவோம்.
அப்படியா? சரி.
ஓ, மருதனார்மடம் தேங்காய் சந்தையில் தேங்காயின் விலைகள் எப்படி இருக்கின்றது என தேங்காய் வியாபாரிகளிடம் கேட்டு பார்ப்போம். மருதனார்மட சந்தையில் நாளை தைப்பொங்கல் நிகழ்வு நடைபெறுகின்ற வேளையில் இன்று தேங்காய்களின் விலை எவ்வாறு காணப்படுகிறது என அங்குள்ள வியாபாரிகளிடம் நேரடியாக தேங்காய்களின் விலை பற்றி அறிந்து கொள்வோம்.
200 ரூபாயிலேருந்து
பாருங்க பாருங்க, தேங்காய் என்ன விலை கொள்வன செய்றீங்க?
200 ரூபாயிலேருந்து 225 ரூபா மட்டும் எடுக்கிறோம்.
200 ரூபாயிலேருந்து 225 ரூபா மட்டும் ஒரு கிலோ தேங்காய் கொள்வனவு செய்றீங்க. என்ன விலைக்கு நீங்கள் விற்பனை செய்றீங்க?
30 ரூபாய்க்கும் விற்போம், 25 ரூபாய்க்கும் விற்போம். அது பல மாதிரி இருக்கு.
220 25 ரூபாய்க்கும் விற்பீங்க, 230 ரூபாய்க்கும் விற்பீங்க. ஒரு தேங்காய் என்ன விலை போகுது?
அது காயலை பொறுத்த போகுது.
என்ன விலையிலேருந்து என்ன விலை மட்டும் தேங்காய் ஒரு காய் போகுது?
அது 120 ரூபா 110 ரூபாயிலேருந்து இருக்குது.
110 ரூபா, 120 ரூபா இல்லை எந்த விலை மட்டும் இருக்குது?
இது 350 ரூபா மட்டும் இருக்கு.
350 ரூபா மட்டும் தேங்காய் போகுது. பெரிய தேங்காய் 350 ரூபா.
1.5 கிலோ தேங்காய்ண்டா அப்படித்தானே போகும்ன்றது.
1.5 கிலோ தேங்காய் வரும்னா அது 350 ரூபா போகும். என்ன?
350 ரூபா பெருக்கி பாருங்க, 230 பெருக்கி பார்த்தா சரிதானே.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ. இதுவரை நேரமும் தைத்திருநாள் தொடர்பான வியாபார நடவடிக்கைகள் பற்றிய காட்சிகளை அவதானித்தீர்கள். தமிழர்கள் சூரிய தேவனுக்கு நன்றி சொல்லும் வகையில் உழவர்கள் தைத்திருநாளை மிக சிறப்பாக கொண்டாடுகின்றார்கள். தமிழர்கள் வாழும் பிரதேசங்களில் தைப்பொங்கல் திருநாள் மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. அந்த வகையில் நாளைய நாள் தைப்பொங்கல் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. தைப்பொங்கல் நிகழ்வுக்காக வியாபார நடவடிக்கைகள் தமிழர் தாயகத்தின் பிரதான சந்தைகளில் களை கட்டியிருந்தன. அந்த காட்சிகளை thamilarinarasiyalkural ஊடகத்தளத்துடன் ஒன்றித்திருந்து இதுவரை கண்டுகளித்தீர்கள். தமிழரின் அரசியல் குரலின் பொங்கல் வாழ்த்துக்களையும் எமது நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். மகிழ்ச்சியான பொங்கல் வாழ்த்துக்கள். தமிழரின் அரசியல் குரல் சார்பில் தமிழர்களின் அரசியல் குரல் நேயர்களுக்கு எனது பொங்கல் வாழ்த்துக்களை மனமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து நேயர்களுக்கும் அன்பு கலந்த பொங்கல் வாழ்த்துக்கள்.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.